டுடே நம்ம சூப்பரான லெமன் ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாய் வந்து ஹீட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் பச்சைக்கடலை பருப்பு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போது பச்சைக்கடலை பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ பச்சைக்கடலை பருப்பும் உளுந்தம்பருப்பும் லைட்டாக செவந்தோன்னே அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பச்சையான நிலக்கடலை பருப்பு தான் சேர்த்தணும். வறுத்ததை சேர்த்துனோம்னா அது கருகிரும். பச்சையான நிலக்கடலை பருப்பு சேர்த்தணுன்னா அந்த எண்ணெயிலேயே அது வறுபட்டுரும். அதனால் பச்சையான நிலக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தி வறுத்துக்கலாம். இப்போது லைட்டாக உளுந்து, பச்சைக்கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு ஒரு அரை பகுதிக்கு மேலே வறுத்து வந்த உடனே இது கூட நம்ம ஒரு பதினஞ்சு போல் உடச்ச முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நிலக்கடலை பருப்பும் முந்திரி முந்திரி பருப்பும் முற்றிலும் ஆப்ஷனல் தான். இது ஒரு டேஸ்ட்டுக்காக, ஒரு ஒரு ஹைஜீனிக்காக இருக்குங்கிறதுக்காக நம்மளாம் சேர்த்துக்கிறது தான். வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக. அதுக்காக சேர்த்துக்கிறது தான். இப்போ முந்திரியும் ஓரளவுக்கு செவந்து வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது முந்திரி செவந்து வந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ இது கூட நான் மூணு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இதையும் வந்து ஒரு நிமிஷம் போல் எண்ணெயில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக செவக்கணும். நம்ம போட்டிருக்க வரமிளகாய் வந்து லைட்டாக செவக்கணும். வதக்கிட்டு இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக பெருங்காயத்தூள், இந்த லெமன் ரைஸ்க்கு தேவையான உப்பும் இது கூட சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பெருங்காயத்தூள் உப்பும் சேர்த்தியாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் லெமன் எடுத்து சாறு சாறு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்க விதைகளெல்லாம் நீக்கிட்டு சாறு மட்டும் பிழிஞ்சு வெ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதோடு சேர்த்தி அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சளும் சேர்த்தி அந்த ஹீட்லேயே ஒன் செகண்ட் மட்டும் விட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்து கொதிக்க விட்டுற வேண்டாம். ரொம்ப கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த லெமன் ரைஸோட ஃப்ளேவர் வந்து மாறிக்கும். நம்ம ஊற்றி அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்தி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஒன் செகண்டில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்திருக்க ரைஸை வந்து இது கூட சேர்த்தி நல்லா அந்த சாரோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். நல்லெண்ணெய் சேர்த்தி கிளறி விட்டு ஆற விட்டு இந்த சாரோடு சேர்த்தி மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டோம்னா லெமன் ரைஸ் ரெடி. இப்போ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.